வணக்கம் மக்களே, நம்ம ஏரியா பிஸ்னஸ் சேனலுக்கு இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, பெங்களூரில் இருக்கக்கூடிய கப்பன்பேட்டையில் இருக்கக்கூடிய சித்தண்ணா லேனில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அஹ், கப்பன்பேட்டை மெயின் ரோடு சித்தண்ணா லேனில் ஓம் சாந்தி டெக்ஸ்டைலில் மிகப்பெரிய ஹோல்சேல் sarees இருக்குது. இது மிகப்பெரிய ஹோல்சேல் sarees மாலுங்க. அஹ், அவங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் அவங்களுடைய கம்பெனிலேருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாப்பு. ஃபிஃப்த்து ஃப்ளோரு சிக்ஸ்த்து ஃப்ளோரில் இந்த மால் இருக்குது. ஒரு பெரிய ஒரு ம், மிகப்பெரிய ஒரு ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி, அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாலு, சூப்பர் மார்க்கெட் மாதிரி. போய் உள்ளார போனால் ஒரு நாள் ஆயிரும். அவ்வளோ வெரைட்டிஸான டிசைன்ஸ்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ டிசைன் டிசைனான சாரீஸ்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸில் இருக்குது. இது போல் வீடியோக்கள் நம்ம சேனலில் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட கொரியர் வாங்கலாம், அல்லது பத்து பீஸ் கூட கொரியர் கேட்டு வாங்கலாம். ஆஹ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம், நம்ம பேர் ஆனந்த். நம்ம கடை பேர் ஓம் சாந்தி டெக்ஸ்டைல். இது பெங்களூர்ல இருக்கு. ஒரு கப்பன்பேட்டை ஒரு ஏரியா இருக்கு. அங்க ஒரு சித்தண்ண கல்லி, Cubbonpet fifteen cross near Siddanna கல்லி. அங்க கீழே வந்து ஒரு பெரிய கோயில் இருக்கு. அங்கிருந்து கொஞ்சம் கீழே வந்தா லெஃப்ட்டுக்கு Honnurappa கல்லி இருக்கு. அதுல ஃபிஃப்த் பில்டிங் நம்ம ஓன் காம்ப்ளெக்ஸ். இது about fifty thousand square feet. இது saree manufacturing mall. Okay, so நம்ம பாருங்க, இன்னொன்று என்ன, ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்கும். சண்டே க்ளோஸ் இருக்கும். வித்தவுட் ஜிஎஸ்டி பிஸ்னஸ் பண்றது இல்ல. இன்னும் ஒன்றும் அந்த ஸ்க்ரீன் மேல ரெண்டு நம்பர் இருக்கும். என்ன வேணுமா அந்த நம்பர் கூப்பிட்டா இமிடியேட்டுக்கு உங்களுக்கு அப்டேட் பண்றாரு. இன்னும் ஒன்று மேடம், ஒரு சீர் வேணுமா, ஒரு சாரி வேணுமா, உங்களுக்கு ஆன்லைனும் கிடைக்கும். ஓகே, பாருங்க, இப்போ இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல இதுல ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் டிசைன் இருக்கு. இது டோட்டல் நம்ம கடையில ஃபைவ் ஃப்ளோர்ஸ், பத்தாயிரம் ஐட்டம் இருக்கு. உங்களுக்கு பிளவுஸு, லெக்கிங்கு, குர்த்தி, பிளாஜோ, லெஹங்கா, sarees, எவ் எவ்ரி திங் ஒரு ஷாப்ல. பேண்ட் ஷர்ட் பீஸோ, எனி வெட்டிங் ஆள் வந்தா, வெட்டிங் கஸ்டமர் வந்தா எல்லாம் ஒரே கடையில மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல கிடைக்குமா. பாருங்க, இது இப்போ காமிச்சிருது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல அஞ்சு அஞ்சு சாம்பிள் தான் காமிச்சிருது. பாருங்க, இது one twenty five, only one twenty five washable saree. Okay, so நான் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும். ஏன் மீன்ஸ் நல்ல நல்ல ஐட்டம் உங்களுக்கு காமிச்சணும். இதெல்லாம் கொஞ்சம் லோயர் ரேஞ்ச் கொஞ்சம் காமிச்சிட்டு ஹையர் ரேஞ்ச் போறோம். இது பாரு, five and half metre one forty five, only one forty five. இது ஓம் சாந்தி டெக்ஸ்டைல். சங்கராந்தி பொங்கல் ஃபெஸ்டிவல் இருக்கும்ல, அதுதான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். பாருங்க, இது ஓன்லி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். யாரும் இந்த வேர்ல்ட்ல இந்த ரேட்ல கொடுக்கறதுக்கே ஆகுறது இல்லை. ஓன்லி நம்ம கடையில தான் கிடைக்குமா. ஓகே மேடம், பாருங்க, இப்போ இது இது with blouse only one sixty way only one six zero, நூறு அறுபது ரூபா. இது எந்த கடையிலும் கேட்டு போவான். இந்த மாதிரி item four ninety five hundred rupees சொல்றாரு பாருங்க. ஓகே, இதெல்லாம் பாருங்க, எல்லாம் fancy soft material. Okay, one sixty ருபீஸ்ல இது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது அதுதான் அஞ்சு அஞ்சு தான் காமிச்சிருது. கடைக்கு வாங்க, சண்டே க்ளோஸ் இருக்கும். ஆன்லைன் வேணுமா அமுச்சு கொடுக்குறேன் பாரு. இதெல்லாம் two hundred rupees fancy cloth, only two hundred rupees. Okay, இந்த ரேட்ல சேலஞ்சு யாரும் கொடுக்கறதுக்கு ஆவறதில்ல. எல்லாம் இதுல ten ten thousand sarees ready இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு வேணும் உங்களுக்கு கிடைக்குமா பாருங்க. இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே, இன்னொரு item only two hundred rupees with blouse. இப்போ நான் என்னென்ன காமிச்சிருந்தா எல்லாம் வித் பிளவுஸ் தான். நம்ம கடையில ஓன்லி ரெண்டு ஐட்டம் வித்தவுட் பிளவுஸ். இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பாருங்க, only two hundred home washable sarees. இதுல லைட் கலர், டார்க் கலர், இதுல உங்களுக்கு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் டிசைன் கிடைக்கும். ஓகே, இந்த மாதிரி ஒயிட் பேஸ், மேரேஜ் சீசன் இருக்கு, மேரேஜ் ஐட்டமும் இருக்கு, எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் இப்போ ஃபேன்சி ஐட்டம் பாருங்க. Four twenty five average rate சொல்றதுன்னா four twenty five, five fifty இதெல்லாம் அந்த ரேட்ல எல்லாம் ஃபேன்சி ஐட்டமும். இந்த மாதிரி பாருங்க, எல்லாம் சாஃப்ட் துணி கிடைக்கும், எக்ஸ்க்ளூசிவ், எல்லாம் வித் பிளவுஸ். ஓகே, ஆ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன் எல்லா ஐட்டம் காமிச்சணும் பாருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வீடியோ பெருசு ஆகும், don't worry, எல்லா ஐட்டம் பாருங்க. இது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். இது வந்துட்டு நீங்கள் ஒன் சீரை வேணுமா வாங்குவோம், no problem, nobody will question. உங்களுக்கு பத்து சீரை எடுத்து வந்துட்டு அங்கே வச்சுட்டு உங்களுக்கு ஒன் வேணுமா எடுங்க. யாருங்க கேட்கறது இல்லை. ஏன் மேடம் இவ்வளோ சீரை எடுத்து வந்திருக்கேன், நீ என்ன ஒன்னே வாங்குற, யாரும் கொஸ்டினே கேட்கறது இல்லை. இது மால் டைப் அர்த்தமாச்சியா? வெரி ரீசனபிள் ரேட், கம்மி ரேட்ல கொடுக்கறது. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் ஃபேன்சி ஐட்டம். இது ஆவரேஜ் சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆ சிக்ஸ் ஃபிஃப்டி பாருங்க. எல்லாம் சாஃப்ட் துணி, எல்லாம் ஜரிகை இருக்கும், எல்லாம் பொங்கலுக்கு சூப்பர் டூப்பர். நம்ம ஓம் சாந்தி டெக்ஸ்டைல் சிக்பேட் பேங்க் பாருங்க. இந்த மாதிரி six fifty, seven hundred, five fifty, four hundred அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸும் இருக்கு. ஓகே பாருங்க, இதெல்லாம் செவன் ஃபிஃப்டி. எல்லாம் துணி பாருங்க, soft butter type. Okay, so நீ வேணுமா ஆன்லைன்ல வேற பெரிய பெரிய போர்ட்டல் இருக்கும், அங்கே இங்கே கம்பேர் பண்ணுங்க. ரேட்டு நிறைய டிஃப்ரென்ஸ். இது மேனுஃபேக்சரிங் காஸ்ட் கொடுக்குறேன். நார்மலி நம்ம கடையில் நீங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட் வாங்குறீங்களா, அது ஒரு ரீட்டைலில் போ ஒன் லேக் ரூபாய், ஒன் லேக் ரூபாய் ஆகும். எஸ் எஸ், நம்ம எல்லாம் reasonable manufacturing five percent six பர்சன்ட்கே business பண்றேன். ஃபுல்லு கடையில் கஸ்டமர் இருக்காரு. இதெல்லாம் பாருங்க, two seventy five, only two seventy five, three hundred அந்த ஆவரேஜ் ரேட் சொல்றது. ஓன்லி டூ செவன்ட்டி ஃபைவ் யாரும் கொடுக்க மாட்டேன் இந்த ரேட். ஓகே, இதெல்லாம் with blouse two seventy five. கொஞ்சம் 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 காமிச்சிருது. ஏன்னா வெரைட்டி நிறைய இருக்கும் பாரு. இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட், சிக்ஸ் ஃபிஃப்டி எல்லாம் பாருங்க. எல்லாம் மதுபனிஸு, எல்லாம் ஹோம் வாஷபிள், பியூர் டைப் வரும். பியூட்டிஃபுல் ஃபினிஷ், ஷைனிங் இருக்கும் நம்ம கிளாத்ல. பாரு, சூரத்தெல்லாம் நீ பாருங்களா, ஷைனிங் இருக்காது. அங்கே சூரத்ல போவான். இப்போ இவங்க வீட்டில் பிஸ்னஸ் பண்ணோம். ஓகே, இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு. இடமா பாருங்க, இது ஒரு செக்ஸ். இப்போ இது கிரேப் ஐட்டம். ஆ இது இப்போ ஹேப்பனிங். ஓகே, நீ இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பாக்குறல, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நைன் ஃபிஃப்டி. ம் இதெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல டூ தௌசண்ட் ருபீஸ் சொல்றாரு. ஆ, நம்ம எல்லாம் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல கொடுக்கறது. எல்லாம் ஓப்பன் பண்ணால் நிறைய டைம் ஆயிடும். அதுதான் கொஞ்சம் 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 இதில் ஒன் ஒன் தௌசண்ட் ஐட்டம்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் ஆ இதெல்லாம் கான்ட்ராஸ்ட் வித் ஜரிகை, ஃபேன்சி ப்ளவுஸ் வரும். ஓகே, எல்லாம் டுவெல் ஃபிஃப்டி இதெல்லாம். ஆ பியூட்டிஃபுல் sarees. யா ஃபாஸ்ட் ஏன் இருக்கணும், வெரைட்டி நிறைய இருக்கு. இப்போ ஹேப்பனிங் ஐட்டம் த்ரீ டி தான். த்ரீ டி மீன்ஸ் இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர். இது இப்போ நம்பர் ஒன் ஐட்டம் இது. ம் three D models one thousand eight fifty eight fifty பாருங்க. இந்த மாதிரி த்ரீ டி மாடல்ஸு நிறைய ஐட்டம்ஸ் இருக்கே. இதில் ஒரு டூ ஹண்ட்ரட் டிசைன்ஸ் இருக்கும். அஞ்சு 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 தான் காப்பிடுறது. அதெல்லாம் டைம் ஆ நிறைய இருக்கு. பார்த்தா லிமிட்லெஸ் லிமிட்லெஸ் பாருங்க. இப்போ இது நம்ம ஓன் ஃபேக்ட்ரிஸ். இதெல்லாம் நம்ம எங்க பர்ச்சேஸ் பண்றது இல்ல, ஓன் ஃபேக்ட்ரிஸ். பாருங்க, இது புது ஐட்டம் டிஜிட்டல் பியூர்ல இரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகும். நம்ம கடையில் ஒன் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி. பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் பாருங்க சார். இந்த மாதிரி இது இது number one happening digital pure printing. இது பிரிண்டிங்கே உங்களுக்கு லெவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். பாருங்க, இந்த மாதிரி exclusive print from Om Shanthi Textile Bangalore. பாருங்க. ஆ இது இந்த மாதிரி கான்செப்ட் வேர்ல்டில் எங்கவும் கிடைக்கிறது இல்லை. இப்போ இது பாருங்க, மதுபனி பிரிண்ட்ஸ். இது நைன் ஃபிஃப்டி. இது இப்போ happening pure type Madhubani prints இருக்கும். ஓகே ரைட். இது பாருங்க, இது காஞ்சிபுரம் பியூர் சில்கில் செவன்டி ஃபைவ் தௌசண்ட். நம்ம கடையில் டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த மாதிரி மூணாயிரம் ஐட்டம்ஸ் இருக்கே. ஆ நீ வந்தால் ஒரு ஃபுல் டே வேணும். ஓகே, இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்ச் வேர்ல்டில் எங்கவும் கிடைக்கிறது இல்லை. ஒரு ஐட்டம்ல இப்போ total printed, crepe, fancy, raw dupion, silk, pure silk, Kanchipuram பாருங்க. இது டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பிரிண்ட்ஸ் இருக்கும். பாருங்க, என்ன இருக்கு, நிறைய ஐட்டம் காமிச்சிருக்க இஷ்டம் இருக்கும். பட் என்ன பண்றது, வீடியோ பெருசாயிடும் அப்புறம் வச்சேன். ஸோ இது பாருங்க, இந்த மாதிரி காக்ரா இருக்கும் பாருங்க எல்லாம். இது இது five thousand about seven thousand rupees with G S T. ஆ பாருங்க, செவன் சிக்ஸ் சம்திங் வரும், twelve percent G S T. Okay, so இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கு. நீங்கள் கடையில் வீடியோ பண்ணணுங்கண்ணா. ஓகே சரி, இங்கே போதும். Thank you. நம்ம பேர் ஆனந்த், நம்ம கடை பேர் ஓம் சாந்தி டெக்ஸ்டைல் பெங்களூர்லேருந்தா. இது வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. Happy Pongal, happy Sankranti. Thank you. நமஸ்காரம்.
என்ன மக்களே, வீடியோவை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். இதுதாங்க ஓம் சாந்தி டெக்ஸ்டைலோடைய ஓன் மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட குடோனு. மிகப்பெரிய ஒரு ரெண்டு குடோன் இருக்குது. ஃபஸ்ட் ஆஃப்டர், செகண்ட் ஆஃப்டர், இப்படி ஃபோர்த்து ஃபிஃப்த் ஆஃப்டரில் இருக்குது. உண்மையாக மிகப்பெரிய ஹோல்சேல் சூப்பர் மார்க்கெட் மாதிரி இது ஒரு சாரீ மார்க்கெட்டு. ரொம்ப கம்மி ரேட்டில் வந்து தராங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கேட்டுக்குங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிச்சயமாக உங்களுக்கு அவர் பிஸ்னஸ் ஐடியாவும் தருவார். உண்மையாகவே உங்களுக்கு சூப்பர் ஐடியாவும் தந்து சொல்லி தருவார். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வீட்டில் இருந்தும் பிஸ்னஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்கலாம். நம்ம சேனலை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வரும். நன்றி.